Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், நேற்று ஃபைனல் நடந்தது ஹரியானா வர்சஸ் ரயில்வேஸ். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஹரியானா ஜெயிச்சிட்டாங்க 34-31, 3 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் கப் எடுத்துகிட்டு போயிட்டாங்க வட்டான்னு. ரைட், லோ ஸ்கோரிங் மேட்ச் நேற்று. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே 15 நிமிஷம் வரைக்கும் 12-12 ஈக்குவல். ஃபஸ்ட்டு 15 நிமிஷம் கேம் முடிஞ்சு 12-12, அந்த அளவுக்கு டஃப் அண்ட் டஃப்பாக போயிட்டு இருந்தது. ரயில்வேஸ்க்கு சுரேந்தர் கில், பர்வேஸ், சுதாகர், பங்கஜ் மோஹித், சுனில் இவங்களாம் விளையாண்டாங்க. ஹரியானாக்கு ஆஷு மாலிக் தான் மெயின். ஆஷு மாலிக், மோஹித் கோயத், கிருஷ்ணன் தூல், நிதின் தன்கர்னு ஒருத்தர், இவங்கெல்லாம் தான் கலெக்டிவாக விளையாண்டாங்க. ஃபைனல் வரைக்கும் வந்தாங்கனால எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும், it's very good team. Specially Ashu மாலிக்கோட performance நம்ம டபங் டெல்லியிலே பார்த்தோம். ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அகெயின் இந்த செமிஃபைனல் நான் சொன்னேன் இல்லையா, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் எப்படி பங்கஜ் மோஹித் பேர் ரெண்டு பேர் அவுட் பண்ணிட்டு வந்து போனஸ் பாயிண்ட் +1 எடுத்து கடைசி செகண்டில் டை பிரேக்கர் போய் அங்கே ஜெயிச்சாங்க இல்லையா, அதே மாதிரி ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இங்கே கடைசியில் மிஸ் ஆச்சு. ஆஷு மாலிக் இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டார். ஏன்னா 20வது நிமிஷத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்போ 18-15, 3 பாயிண்ட் லீடு தான் ரயில்வேஸு. 20வது நிமிஷத்து 35வது நிமிஷம் வரைக்கும் த்ரூ அவுட் லீடு தான் அவங்க. +3 +6 +3 +3ன்னு வந்தது. கடைசி தான் நேரம் ஆகிட்டே வந்தாங்க. நான் எப்போவுமே சொல்கிறேன், ஆல் அவுட் ஆனதெல்லாம் நீங்கள் 37 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஆல் அவுட் ஆகவே ஆகாதீங்க, அது தகுந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணுங்கன்னு. கடைசி நேரத்தில் ஆல் அவுட் பண்ணால் உங்களால் கம்பேக் பண்ணவே முடியாதுன்னு பிகல் காலத்துலேருந்தே சொல்லிட்டு இருந்தேன் நான். அண்ட் சுதாகர் அப்புறம் நல்லா விளையாண்டார். ஆஸ் யூஸ்வல் ஜெர்சி புல்லிங் வேறு பண்ணார் அவர் மோஹித் கோயத். அதெல்லாம் ஹீட் ஆஃப் the moment நடக்குது, வேணும்னு பண்ணதில்லை. லாபி விட்டு வேறு வெளில போயிட்டார் சுதாகர் அந்த இதில். அண்ட் ஹரியானா இவங்க 19வது 19th மினிட்ல ஹரியானா ஆல் அவுட் பண்ணிட்டாங்க 17-12. அப்போ ஸ்கோரு 15 மினிட்ல 12-12 இருந்தது. 19 மினிட்ல 17-12, 5 பாயிண்ட் லீடில் இருந்தது. அது த்ரூ அவுட் வச்சுட்டு இருந்தாங்க. 35வது நிமிஷம், 35வது நிமிஷம் 27-24, 5 நிமிஷம் பாக்கி இருக்கு, 3 லீடு. பட் ஆஷு மாலிக் அகைன், ஆஷு மாலிக் நடுவில் ஒரு ஜம்ப் பண்ணார், அவுட் ஆயிட்டார். இது முடியல அவரால். 20-15 அப்போ ஸ்கோரு. சில இது ஹைலைட் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். பர்வேஷ் பன்சால் தான் அவர் அவுட் பண்ணது. அப்புறம் 34th மினிட்லேயே ஆஷு மாலிக் ஒரு 2 பாயிண்ட் ரைடு எடுத்தார். டாட்ஜ் பண்ணி ரயில்வேயோட டிஃபென்ஸை அழகாக டாட்ஜ் பண்ணி ஒருத்தர் டோ டச் பண்ணி ரெண்டு பேரும் நடுவில் பூந்து அவன் இன்னொருத்தர் வாரத்தில் ஓடி வந்து தொட்டு வந்துட்டு அங்கே ஒரு 2 பாயிண்ட் கிடச்சிது. பட் லாபி விட்டு வெளில போயிட்டாருன்னு ஒரு பாயிண்ட் மைனஸ் பண்ணாங்க, 25-23. அப்போயும் அவங்க லீடில் தான் இருந்தாங்க. பட் சுதாகர் வந்து டூ ஆர் டை ஒரு வாட்டி போய் அவுட் ஆயிட்டார். 22 டூ ஆர் அவுட் ஆயிட்டார். 22-20 ஆயிடுச்சு அப்போ ஸ்கோரு. சூப்பர் டேக்கிள் பண்ணி 2 பாயிண்ட் எக்ஸ்ட்ரா நடுவில் ஒரு வாட்டி எடுத்தாங்க டுவர்ட்ஸ் எண்டு 29-25. இப்படியே நெக்கு நெக்கு தான் போயிட்டு இருந்தது. பட் ஒரு 10 பாயிண்ட் லீடாக இருந்ததுன்னா இவங்க கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்திருக்கலாம். கோச் என்ன சொல்லி கொடுத்தாரு ஏது கொடுத்தாருன்னு தெரில. கடைசியாக அந்த பிரின்சஸ் மைண்டுக்கு மேட்ருக்கு வரேன். அதுக்கு முன்னாடியே சுதாகர் வரும்போதெல்லாம் ஸ்டாமி சுதாகர், ஸ்டாமி சுதாகர் காமெண்டேட்டர் அவ்வளோ புகழ்ந்துட்டு இருந்தாங்க. நான் சொல்கிற மாதிரி சூறாவளி சுதாகர் தான், அதுதான் ஸ்டாமிங்கிறது. அண்ட் எந்த அளவுக்கு இவங்க இது கிராஃப் நீங்கள் பாருங்கள், ஒன்று போட்டிருக்கேன் க்ரீன் கலரு, எந்த இடத்துல வந்து டக்குன்னு கீழே இறங்குச்சு பாருங்க கடைசி 3 நிமிஷத்தில். ஆரஞ்சு தான் உங்களுக்கு ஹரியானோட கிராஃப். அந்த அளவுக்கு டாமினேட் பண்ணி கடைசியில் இது ஆஷு மாலிக். என்ன ஆச்சுன்னு கேட்பீங்க. கடைசி நிமிஷம், கடைசி ஃபியூ மினிட்ஸ் இருக்கும்போது ஆஷு மாலிக் போனால் ரெண்டே ரெண்டு பிளேயர் தான் இருந்தாங்க மேட்டில். அந்த ரயில்வேஸ் 2 பிளேயர் இருக்கும்போது இவர் உள்ளே போகிறாரு. He knows that நம்ம ஒரு பாயிண்ட் எடுத்துகிட்டு வரலாம் வேஸ்ட்டு, இது ரெண்டு பேரும் அவுட் பண்ணி ஆல் அவுட் பண்ணால் 4 பாயிண்ட் தொக்கா கிடைக்கும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அவருக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி பண்ணால் அவங்களுக்கும் கெஸ் பண்ணாங்க ஓரளவுக்கு. எந்த அளவுக்கு கெஸ் பண்ணாங்கன்னா, ஒரு டிஃபெண்டர் பின்னாடி லாபிக்கிட்ட போய் நின்றுக்கிட்டாரு. என்ன ஆனாலும் நான் அவரை தொட போகிறதில்ல, நீ மட்டும் அவுட் ஆகிக்கோ, ஒன்று அவுட் ஆனாலும் நம்ம ஒரு பாயிண்டில் ஜெயிச்சிருவோன்ற ஒரு மனநிலையில். மோஸ்ட் ஆஃப் the time நீங்கள் ரொம்பவும் நெகட்டிவாக யோசிக்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப நெகட்டிவாக யோசிச்சா அப்படி தான். பவன் ஷெராவத் நேற்று டை பிரேக்கரில் நெகட்டிவாக வச்சார், தெரிஞ்சிருக்கும் என்ன நடந்ததுன்னு. இவங்க ரொம்ப அந்த ஒரு ஆள் தானே இருக்கும்போது அட்லீஸ்ட் அவங்க நீங்கள் யோசிச்சப்போ ரெண்டு பேரும் கோச்சுக்காரெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுகிறீங்களா, அப்போ சொல்லியிருக்கணும், இல்லை சவுண்டு கொடுத்துருக்கணும். எல்லாம் பக்கத்து பக்கத்தில் தான் உட்காந்துருக்காங்க, அஃபிஷியல்ஸ் ஆகட்டும் கோச்சஸ்லாம். என்ன சவுண்டு கொடுத்துருக்கணும்? வராரு அஷு மாலிக்கு, அவர் கட்டி பிடிச்சிட்டு நீயே போய் மிட் லைனில் ஊந்துரு, முடிஞ்சு போச்சு ஒரு பாயிண்ட்டு. அவர் திருப்பி எந்திரிச்சு வந்து அவுட் பண்ண முடியாது, ஏன்னா மிட் லைன் தொட்டாச்சு. அவர் ஆஷு மாலிக் பிரில்லியன்ஸ் பாருங்க, வந்து இவரை தொட்டாரு. அவர் இன்னும் ஒரு 15 செகண்ட் இருக்கு, உடனே அவரை அவுட் பண்ணிட்டு ஒன்று நான் அவுட் ஆயிடுறேன், ஒரு பாயிண்ட் வேண்டாம், அவர் ரெண்டு பேரையும் அவுட் பண்ணால் தான் ஆல் அவுட்டு ப்ளஸ் 2 பாயிண்ட் 4 பாயிண்ட் கிடைக்கும்னு அவர் கிட்ட போய் அவரை தொடுறாரு. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களை பிடிச்சி இழுக்கிறாங்க சூப்பர் டேக்கிள் மாதிரி. ஏன்னா வேறு வழி இல்லை, லைனை தொட்டால் அவங்களுக்கே தெரியும் பாயிண்ட்ஸ் அவங்களுக்கு எக்ரிட் ஒன்று. எந்திரிச்சு கிக் ஆகட்டும் இதுவாகட்டும் அப்படியே துணியை புளிகிற மாதிரி அவரை புளிஞ்சாங்க. அப்படி நெளிஞ்சு டபாஞ்சு தான் டீம் மேன்ங்கிறது. Captain should be like this. வந்து தொடார் பாருங்க லைனை, அவ்வளோதான் மேட்ச் முடிஞ்சு போச்சாங்க. ஏன்னா 2 பாயிண்ட் அவுட்டு, 2 ஆல் அவுட் பாயிண்ட் வர ஸ்கோர் எங்கேயோ போச்சு 34-31. இவன் சொல்லி 38 நிமிஷம் டாமினேட் பண்ண அந்த கடைசி 2 நிமிஷத்தில் விட்டாங்க. அண்ட் ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் அப்போ ரொம்ப நல்லா இருந்தது, நிறைய பேர்லாம் வந்திருந்தாங்க. அதை பற்றிலாம் பொறுமையாக நான் அப்புறம் பேசுகிறேன். Ashu Malik made the difference and is a quality player, எல்லாருக்கும் தெரியும் இல்லையா. அவர் வரும்போது நேற்று பாருங்க, பவன் ஷெராவத் போய் டை பிரேக்கரில் அவர் போய் டிஃபென்ஸ் பண்ணுறாரு. டை பிரேக்கரில் போய் ஒரு ரைடு பாயிண்ட் எடுக்கணும், அவர் இவர் போய் டிஃபென்ஸ் பண்ணுறாரு. இந்த மாதிரி மிஸ்கல்குலேஷன்லாம் பண்ணும்போது இதெல்லாம் நடக்கும். Nevertheless well played Railways. Sudhakar tried his very best. எல்லாருமே நல்லா விளாண்டாங்க. சுரேந்தர் கில் லிமிட்டட் ஸ்பேஸில் சொல்கிறேன், ஏன்னா அவர் இன்ஜுரி ரிகவரி வேறு. பர்வேஸ் பன்ஸ்வால், சுதாகர், பங்கஜ் மொய்தே, யுவராஜ், அபினேஷ் நடராஜன் அவர் வர ஸ்டார்டிங்லலாம் காணும் இல்லை, எனக்கு தான் நான் தான் சரியாக பார்க்கலையா சொல்லுங்கள் நீங்கள் டிஃபென்ஸில். அண்ட் லோ ஸ்கோரிங் தான், 15 மினிட் 12-12 அன்பிலீவபிள். அந்த அளவுக்கு டஃப் அண்ட் டஃப் போயிட்டு இருந்தது. 37வது மினிட்ல கூட 29-25 4 பாயிண்ட் லீடில் இருந்தாங்க ரயில்வேஸ். 37வது நிமிஷத்தில் 4 பாயிண்ட் லீடு. கடைசியில் நீங்கள் 3 பாயிண்டில் தோக்குறீங்கன்னா 7 பாயிண்ட் கொடுத்துட்டீங்க அந்த கடைசி 3 நிமிஷத்தில். அவங்களால 2 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சுது. அதான் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அண்ட் சமோஜித புத்தி தமிழில் சொல்லணும்னா அந்தந்த நேரத்தில் என்ன டெசிஷன் எடுக்கணும். எனிவே அப்டேட் பண்ணிட்டேன். அண்ட் ரொம்ப நல்லா புகழ்ந்து தான் ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷனில் பேசினாங்க சுதாகர். யுவா kabaddi சீரீஸ்னால தான் இவ்வளோ நல்லா பிளேயர்லாம் வராங்கன்னு யுவா kabaddi க்கும் கிரெடிட் கொடுத்தாங்க. அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட அபிப்பிராயம் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பரிமாற்றத்துக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you.